இதனிடையே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்து இன்று கொழும்பில் ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவாளர்கள் ஒன்று சேர திட்டமிட்டுள்ளதாக கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்களுக்கு அமைய பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இதற்கான ஆலோசனைகளை அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் வழங்கியுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் உதயகுமார வுட்ல இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார் என்பதாக இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. இன்றைய தினம் sri lanka பொதுஜன பெரமுன இளைஞர் முன்னணி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், ஐக்கிய மக்கள் சக்தி, லங்கா ஜனதா கட்சி, சர்வஜன பலய ஐக்கிய தேசிய கட்சி, முற்போக்கு இளைஞர் இயக்கம் என பல அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்த இளைஞர்கள் இன்றைய தினம் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே சிவில் அமைப்புகள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் காரியாலயத்தில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் இது தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இங்கே கருத்து தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் ஹோரா அமைப்பாளர் சரித் அபேசிங்க குறிப்பிடுகையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துக்காக பொது நிதியை தவறாக பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அதனால் கூட்டு எதிர்க்கட்சி கோட்டை நீதவான் நீதிமன்றத்தை நோக்கி பேரணி செல்வதற்கு முன்பு கொம்பனி தெருவில் ஒன்று கூட திட்டமிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு தனிநபரை பற்றியது மட்டுமல்ல, மாறாக அரசியல் அடக்குமுறைகளுக்கு எதிரான நடவடிக்கையாகும் என்று அந்த தரப்பினர் இவ்வாறு கூறுகிறார்கள். ஒவ்வொரு தரப்பினரும் ஒவ்வொரு நிலைப்பாட்டை இது தொடர்பில் கொண்டிருப்பதை இந்த செய்திகள் இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கின்றன.